அனைவருக்கும் அன்பான வணக்கம். Salt யூடியூப் சேனல் வழியாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இணைந்து பயணிக்கும் திரு அவை கலந்துரையாடல் கோட்டாறு மறை மாவட்டத்திலே எப்படி நடைபெற்றது என்பதை பற்றி நாம் பேசிக்கொண்டிருக்கின்றோம். இதில் இந்த கலந்துரையாடலிலே மக்கள் கோட்டாறு மறை மாவட்டத்திலே எவற்றையெல்லாம் தவிர்க்க வேண்டும் என்று சொன்னதை நாம் கேட்டோம். இன்று இந்த வீடியோவிலே எவற்றையெல்லாம் வளர்க்க வேண்டும் என்று பொதுமக்கள் சொல்லியிருக்கின்றார்கள் என்பதை நாம் சிந்திக்கிறோம். அதை பற்றி கேட்க இருக்கின்றோம். வளர்க்க வேண்டியவை என்று சொல்லும்போது தவிர்க்க வேண்டியவற்றை தவிர்த்து அதில் வளர்க்க வேண்டியவை எவை என்றுதான் வரும். எனவே அதோடு தொடர்புடைய அது நெகட்டிவ் என்றால் இது பாசிட்டிவாக இருக்கும். எனவே முதலிலே வளர்க்க வேண்டிய பார்வைகள், என்னென்ன பார்வைகளை வளர்க்க வேண்டும் என்று சொல்லியிருக்கின்றார்கள் என்று பார்ப்போம். அதாவது நம்முடைய கலந்துரையாடல் என்றாலும் சரி, நம்முடைய கூட்டங்கள் என்றாலும் சரி, பங்கு என்றாலும் சரி, எல்லாவற்றிலும் இந்த உலகத்தை தொடர்ந்து புதுப்பிக்கின்றவர் தூய ஆவியானவர். இவர் காலத்தின் தேவைகளுக்கு ஏற்ப புது எண்ணங்களையும் புது முயற்சிகளை நமக்கு தந்து கொண்டிருக்கின்றார் என்ற எண்ணம் வளர்க்கப்பட வேண்டும். நான் ஏற்கனவே சொன்னேன், தூய ஆவியார் தான் நம்மிலே செயலாற்றுகின்றார் என்ற எண்ணம் நமக்கு வர வேண்டும். நான் செயலாற்றுகின்றேன் அல்லது இங்கு பங்கு பேரவை செயலாற்றுகின்றது, பங்கு பணியாளர் செயலாற்றுகின்றார் என்ற எண்ணத்தை தவிர்த்து தூய ஆவியார் செயலாற்றுகின்றார் என்ற எண்ணம் வரும்போது ஒரு மாற்றம் நிகழும் என்பதை அருமையாக சுட்டிக்காட்டியிருக்கின்றார்கள். இனி எல்லா மக்களும் கடவுளுடைய அன்பு பிள்ளைகள் என்பதை ஏற்று சாதி, இனம், படிப்பு, கல்வி, செல்வம், உயர்வு, தாழ்வு என்று இல்லாமல் எல்லோரையும் சகோதரர்களாக சகோதரிகளாக ஏற்று நட்புடன் பழகி அவர்களுடைய நலனில் அக்கறை கொள்ளுகின்ற ஒரு மனநிலை வளர்க்கப்பட வேண்டும். அதான் இணைந்து பயணித்தல், எல்லோரையும் இணைத்து ஒரு வளர்ச்சிக்கு இட்டு செல்வது. இன்னும் எல்லோரையும், குறிப்பாக ஏழைகள், பெண்கள், மாற்றுத்திறனாளிகள், புலம்பெயர்ந்தோர் எல்லாரையும் சமமாக கருதி அவர்களின் உரிமைகளை காத்து வளர்க்கின்ற ஒரு மனநிலை வளர்க்கப்பட வேண்டும்.
இன்னொன்று முக்கியமான ஒன்று, பெண்களும் அருள்பணியாளர் ஆகலாம் என்ற பார்வை வளர்க்கப்பட வேண்டும். நீங்கள் கவனித்தீர்கள் என்றால் இந்த சிந்தனை நம்முடைய மறை மாவட்டத்தில் வந்திருக்கிறது. இது கண்டங்களுக்கு போய் உலக அளவிலே முதல் அமர்வு அந்த ஆவணத்திலே இது வந்திருக்கிறது. அப்படி என்றால் நம்மிடத்திலிருந்து போயிருக்கிறது, மற்ற இடங்களிலிருந்து வந்திருக்கலாம். எனவே நாம் சொன்ன கருத்து எப்படி அங்கே பிரதிபலித்திருக்கிறது என்று பாருங்கள். பெண்கள் பிற திருப்பணிகளில் பொறுப்பேற்கலாம் என்னும் பார்வை வளர்க்கப்பட வேண்டும். எல்லாவற்றிலும் எல்லோரோடும் உரையாடல் செய்கின்ற ஒரு மனநிலை. எனவே எல்லாவற்றையும் நான் நினைத்தது போல் செய்யலாம், நான் தீர்மானிப்பது போல் தான் நடக்கும் என்ற நிலை மாறி எல்லோரோடும் எல்லாவற்றிலும் எப்பொழுதும் உரையாடல் நடத்துகின்ற ஒரு மனநிலை வளர்க்கப்பட வேண்டும் என்று தெளிவாக சொல்லியிருக்கின்றார். தம்முடைய கருத்துக்களை அச்சமின்றி துணிந்து எடுத்து கூறுவதற்கும் பிறர் கருத்துக்களுக்கு வாய்ப்பளித்து முன்சார்பு எண்ணங்களை தவிர்த்து ஆர்வமுடனும் திறந்த மனதுடனும் கேட்கின்ற செவிமடுக்கின்ற ஒரு மனநிலை வளர்க்கப்பட வேண்டும். ஏனென்றால் நம்முடைய திரு அவை செவிமடுக்கின்ற திரு அவை, listening church. திருத்தந்தை அப்படித்தான் சொல்லுகிறார், it's a listening church. இதற்கு முன்னால் அப்படிப்பட்ட ஒன்றல்ல, அவங்க சொல்வதை அப்படியே செய்கிறது என்ற ஒரு நிலை இருந்தது. அடுத்தவர்களுடைய கருத்துக்கு செவிமடுத்து கேட்பது என்கின்ற ஒரு மனநிலை வளர்க்கப்பட வேண்டும். நல்லவற்றை பாராட்டி ஊக்கப்படுத்தவும் தவறுகளை ஒரு பண்பாகவும் நேர்மறையாகவும் எடுத்து கூறுகின்ற ஒரு அணுகுமுறையும் அநீதிகளையும் ஆதிக்கங்களையும் எதிர்க்கும் வீர உணர்வுகளையும் வளர்க்க வேண்டும் என்று சொல்லியிருக்கின்றார்கள். பிற உயிர்களையும் இயற்கை முழுவதையுமே ரசித்து நேசித்து பாதுகாக்கின்ற ஒரு சுற்றுச்சூழல் அக்கறை, இயற்கை மீதான ஒரு காதல், ஒரு அக்கறை என்பது உருவாக்கப்பட வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். அறிவியல் பூர்வமாக திரு அவை படிப்பினைகள் உட்பட அனைத்தையும் ஆய்வுக்கு உட்படுத்தி சரியானவற்றையும் தவறுகளையும் இனம் காணுகின்ற ஒரு மனநிலை வளர்க்கப்பட வேண்டும். எல்லாவற்றையும் ஒரு ஆய்வு பூர்வமாக பார்த்தல், ஒரு சயின்டிபிக் அப்ரோச் என்று சொல்வோமே, அந்த ஒரு மனநிலை வர வேண்டும். பொதுநிலையினர் மதிப்பு மிக்கவர்கள், எல்லாவற்றிலும் அவர்களுடைய கருத்துக்கள் கேட்கப்பட வேண்டும். அவர்களின் திறமைகளை இனம் கண்டு அவர்களுக்கு தகுந்த பயிற்சிகள் வழங்க வேண்டும் என்ற பார்வை வளர்க்கப்பட வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். அதே போல சமூக பணி திரு அவையின் கடமை.
என்னும் புரிதல். ஏதோ சின்ன உதவி செய்தல், சேரிட்டி என்று அல்லாமல் இது நம்முடைய கடமை, தலையாய கடமை என்பதை உணர வேண்டும். இந்த புரிதல் வளர்க்கப்பட வேண்டும். மனித வளங்களை இனம் கண்டு வளர்த்தெடுத்து ஒருங்கிணைத்து பயன்படுத்துகின்ற ஒரு பார்வை வளர்க்கப்பட வேண்டும். எல்லாம் திருநிலையினர் எங்களுக்கெல்லாம் தெரியும் என்ற காலம் மாறிப்போய்விட்டது. இன்று திருநிலையினருக்கு ஒன்றுமே தெரியாது. அவர்களுக்கு தெரியாத விஷயங்கள் பொதுநிலையினருக்கு தெரியும். அவர்கள் அந்தந்த துறையிலே தேர்ச்சி பெற்றவர்களாக இருக்கின்றார்கள். எனவே அந்த வளங்களை எல்லாம் இனம் கண்டு வளர்த்தெடுத்து ஒருங்கிணைத்து பயன்படுத்துகின்ற ஒரு பார்வை முக்கியம். இனி தலைமை என்றால் என்ன? திருத்தந்தை தெளிவாக சொல்லுகின்றார். இணைந்து பயணிக்கும் திரு அவையிலே தலைமை என்பது அதிகாரம் செலுத்துகின்ற ஒன்றல்ல, ஆதிக்கம் செலுத்துகின்ற ஒன்றல்ல, அது ஒரு ஒருங்கிணைக்கின்ற பணி. ஒருங்கிணைப்பாளர் தான் தலைவர். பிறருடைய வளங்களையும் வாய்ப்புகளையும் உணர்ந்து அதை பகிர்ந்தளித்து எல்லோரையும் இணைத்து அரவணைத்து செல்லுகின்ற ஒரு பணிதான் தலைவருடைய பணி என்னும் புரிதல் வளர்க்கப்பட வேண்டும். இது பார்வைகள். இனி என்னென்ன அணுகுமுறைகள் வளர்க்கப்பட வேண்டும் என்று கூறியிருக்கின்றார்கள். பொதுவாக நம்முடைய நிறுவன நியமனங்கள், மாணவர்கள் சேர்க்கையில் எல்லாம் ஒரு வெளிப்படைத்தன்மை என்பது இருக்க வேண்டும். இது வளர்க்கப்பட வேண்டும். ஏற்கனவே வந்திருக்கிறது. எது இருக்கக்கூடாது என்று நம்ம சொன்னோமோ அதற்கு நேர்மறையாக எதிர்மறையாக இந்த வெளிப்படைத்தன்மையே வளர்க்க வேண்டும் என்று சொல்லியிருக்கின்றார்கள். எல்லோரையும் கடவுளின் பிள்ளைகளாக, குறிப்பாக பல்வேறு நிலையில் பாதிக்கப்பட்டவர்கள், விளிம்பு நிலை மக்கள், தூய்மை பணியாளர்கள், சமையல் கலைஞர்கள், எல்லோருடைய வாழ்வையும் பணியையும் சீரமைப்பு செய்கின்ற ஒரு அணுகுமுறை வளர்க்கப்பட வேண்டும். நிறுவனங்களை வாழ்வுக்கான வழிகாட்டியாக மாற்றுகின்ற ஒரு அணுகுமுறை, ஏதோ ஒரு பிசினஸ் வியாபாரம் செய்கின்ற ஒன்றாக அல்லாமல் வாழ்வுக்கு வழிகாட்டியாக மாற்றுகின்ற அணுகுமுறை வளர்க்கப்பட வேண்டும். இறைவனையும் பெரியவர்களை மதித்து திறந்த மனதோடு செவிமடுத்து எல்லோருக்கும் பயனுள்ள காரியங்களை செய்கின்ற ஒரு மனநிலையை வளர்த்தெடுக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கின்றார். இன்னொன்று சிறப்பாக சொல்லியிருக்கின்றார்கள், ஆன்லைன் வேலை செய்வோர், ஆலயத்திற்கு வர இயலாதோர், புலம்பெயர்ந்தோர், போதை பழக்கத்திற்கு அடிமையானோர், இவர்களை அக்கறையுடன் கையாளுகின்ற ஒரு அணுகுமுறை வளர்க்கப்பட வேண்டும். அது இதுவரை நம்மிடம் இல்லை. அவர்களை பற்றி நாம் அக்கறைப்படவில்லை. அவர்களெல்லாம் பாவிகள், தவறு செய்கின்றவர்கள், ரவுடிகள் என்று அவர்களை ஒதுக்கி வைத்திருந்தோம். அவர்களை அணுகுவதற்கான ஒரு அணுகுமுறை வளர்க்கப்பட வேண்டும் என்று அருமையாக சொல்லியிருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, உலகம் முழுவதும் பரவி இருக்கின்ற நம்முடைய மறை மாவட்ட மக்கள், இன்னைக்கு உலகத்தில் எங்கு சென்றாலும் கோட்டாறு மறை மாவட்டத்தில் உள்ளவர்கள் இருப்பார்கள். அவர்களுடைய ஆன்மீக தேவைகளையே மறை மாவட்டம் அக்கறையுடன் அணுக வேண்டும். இன்னைக்கு சமூக ஊடகங்கள், வலைதளம், ஆன்லைன் என்று சொல்கின்றோம், இவை எல்லாம் இன்று அதிகமாகி இருக்கிறது. அவற்றை பொறுப்போடு பயன்படுத்தி அவர்களையும் நாம் கவனிக்க வேண்டும், கண்காணிக்க வேண்டும், அவர்களுக்கு உதவ வேண்டும் என்று சொல்லியிருக்கின்றார்கள். சமூகம், அரசியல், கல்வி, சமூக நீதி, மனித உரிமைகள், சுற்றுச்சூழல் போன்ற தளங்களில் மாற்றத்திற்கான விதைகள் நாம் தான் என்பதை உணர்ந்து அதற்காக வழிவகுக்கின்ற ஒரு அணுகுமுறை உருவாக்கப்பட வேண்டும், வளர்க்கப்பட வேண்டும். இணைந்த பயணத்தில் அனைவரும் மதிக்கப்படவும், நிறைகளை பாராட்டவும், குறைகளை பொறுத்து கொள்ளப்படவும், திறமைகள் ஊக்கப்படுத்தப்படவும் தேவையான ஒரு அணுகுமுறை நமக்கு இருக்க வேண்டும். இந்த குரூப் டைனாமிக்ஸ் என்று சொல்வார்கள். ஒரு குழுவில் எப்படி ஒருவரை ஒருவர் புரிந்து அவர்களுடைய திறமைகளை பாராட்டி அவர்களை ஊக்கப்படுத்தி அவர்களை வளர வைப்பது என்கின்ற ஒரு அணுகுமுறை நம்மிடம் இல்லை. யாருடைய காலை வாரலாம், அவனை எப்படி கீழே தள்ளலாம், அவனுடைய பெயரை எப்படி கெடுக்கலாம், இப்படித்தான் நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோமே தவிர அவர்களை வளர வைக்கின்ற ஒரு அணுகுமுறை நம்மிடம் இல்லை. அது சொல்லி இருக்கிறார்கள். பொறுப்புகளை பகிர்ந்து தலைமை பதவியிலும் மாற்றங்கள் கொண்டு வருகின்ற ஒரு பக்குவமான அணுகுமுறை வர வேண்டும். தலைமையில் இருக்கின்றவர்களிடம் அது வர வேண்டும். கத்தோலிக்க கிறிஸ்தவர்கள் பிற சபைகளுக்கு செல்வதற்கான காரணங்களை கண்டறிந்து அவர்களோடு உரையாடி உதவுகின்ற ஒரு அணுகுமுறை வர வேண்டும். இன்னைக்கு அங்க பெந்தகோஸ்து போயிட்டாங்க, அதுக்கு போயிட்டாங்க என்று நாம் அங்கலாய்க்கின்றோம். ஏன் செல்லுகின்றார்கள் என்பதை கண்டுபிடித்து அதை நிவர்த்தி செய்கின்ற ஒரு அணுகுமுறை வர வேண்டும். மருந்தகங்கள், மருத்துவமனைகள், சிறப்பு மருத்துவமனைகள், தோழமை இல்லங்கள், ஆற்றுப்படுத்தல் மையங்கள், உயர்கல்வி நிறுவனங்கள், இவையெல்லாம் நம்மிடம் பல இருக்கின்றன. இவையெல்லாம் உலகளாவிய ஒரு பகிர்தலோடு ஒரு வலைத்தள மேலாண்மை செய்கின்ற ஒரு பயன்பாடு வர வேண்டும். அப்படி என்றால் ஏதோ நம்ம குண்டு சட்டிக்குள்ள குதிரை ஓட்டிட்டு இருக்கக்கூடிய ஒரு நிலைமை இல்லாமல் ஒவ்வொன்றும் இன்று உலகளவில் என்னென்ன மாற்றங்கள் அடைந்து கொண்டிருக்கின்றன, அந்த மாற்றங்களை நாம் அவ்வப்போது உடனுக்குடன் எடுத்து அதன் அடிப்படையிலே பணிகளை சிறப்பாக செய்கின்ற ஒரு அணுகுமுறை வர வேண்டும். திரு அவையின் அதிகார மையங்கள் மறைமாவட்டம் எல்லாம் இத்தாலி மற்றும் ஐரோப்பிய கண்டத்தை சார்ந்து இருப்பதை தவிர்த்து நமது நாட்டிற்கும் மாநிலங்களுக்கும் மறைமாவட்டங்களுக்கும் ஏற்புடைய ஒரு இறையியலையும் ஒரு அருட்பணி அணுகுமுறையையும் தெளிந்து தேர்வு செய்கின்ற ஒரு மனநிலை வளர்க்கப்பட வேண்டும். இன்னொரு முக்கியமான காரியத்தை சொல்லுகின்றார்கள். அதாவது திரு அவை இறை மக்களுடைய விசுவாச பயணத்திலே நம்முடைய இந்திய திரு அவை இந்திய ஆயர்களும் மக்களும் கூடி சிந்தித்து திட்டமிடுகின்ற ஒரு அமைப்பை உருவாக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். இதுதான் சினடாலிட்டி. இணைந்து பயணிக்கும் திரு அவை என்பது ஆயர்கள் குருக்கள் அவர்களெல்லாம் தீர்மானிப்பார்கள், நமக்கு சொல்வார்கள் என்று அல்ல. இந்தியாவிலே இந்திய ஆயர்களும் இந்தியாவில் உள்ள பொதுநிலையினரும் எல்லோரும் இணைந்து சிந்திக்கின்ற ஒரு அமைப்பு உருவாக்கப்பட வேண்டும். இது ஒரு வளர்க்கப்பட வேண்டிய ஒன்று. திரு அவை பணியாளர்கள் மற்றும் இறை மக்களிடையே இருக்கின்ற சாதி பாகுபாடுகளை தவிர்க்க ஒரு சரியான அணுகுமுறை உருவாக்க வேண்டும். சாதி பாகுபாடுகளை பற்றி ஏற்கனவே நிறைய நம்ம கேட்டிருக்கிறோம். அப்ப இதை மாற்றுவதற்கு, இதை தவிர்ப்பதற்கு என்ன ஒரு அணுகுமுறை, இதை திட்டமிட்டு உருவாக்க வேண்டும் என்கின்ற இதை சொல்லியிருக்கின்றார்கள். அதை போன்று வேறுபாடுகள் எல்லாம் களைந்து பிற சமயத்தவரோடு ஒற்றுமையோடு வாழுகின்ற, ஒற்றுமையை வளர்க்கின்ற ஒரு அணுகுமுறையை உருவாக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கின்றார்கள். அதே போல பண்பாட்டு விழாக்களிலே, நம்முடைய திரு அவையில் நடைபெறுகின்ற பண்பாட்டு விழாக்களிலே அனைத்து சமயம் சார்ந்த மக்களும் பங்கேற்கின்ற ஒரு அணுகுமுறையை கொண்டு வர வேண்டும் என்று சொல்லியிருக்கின்றார்கள். நான் ஒரு சில இடங்களிலே இதை பார்த்திருக்கின்றேன். நம்முடைய மறை மாவட்டத்திலே மறவன் குடியிருப்பு என்று ஒரு ஊர் இருக்கின்றது. அங்கே பொங்கல் விழாவுக்கு அங்கு பக்கத்தில் உள்ள எல்லா மத தலைவர்களும் அங்கு கூடுகின்றார்கள். எல்லா மத தலைவர்களும் வருகின்றார்கள் என்றால் எல்லா மதத்தில் உள்ள மக்களும் ஒற்றுமையாக சேர்ந்து அந்த பொங்கல் விழாவை சிறப்பிக்கின்றார்கள். இப்படிப்பட்ட ஒரு அணுகுமுறை எல்லா இடங்களிலும் வர வேண்டும் என்கின்ற ஒன்று. சிறுபான்மையினர் இன்னும் கல்வியிலும் உயர் அரசு அலுவல்களிலும் வர முயற்சிகள் எடுக்கின்ற ஒரு அணுகுமுறை. ஏனென்றால் கிறிஸ்தவர்கள் எல்லாம் நம்ம அரசு பணியிலேயோ அரசு சார்ந்த வேலைகளிலோ போவது இல்லை. நமக்கு நம்முடைய பள்ளிகளிலே ஆசிரியர் வேலை கிடைக்குமா என்றுதான் நாம் பார்த்து கொண்டிருப்போமே தவிர அரசு வேலைகளிலே செல்லுகின்ற ஒரு மனநிலை வர வேண்டும். சமயங்கள் பற்றிய தவறான புரிதல்களை எல்லாம் மாற்ற வேண்டும். ஏற்றத்தாழ்வு இல்லாமல் அனைவரையும் சமமாக பார்க்கின்ற ஒரு அணுகுமுறை வளர்க்கப்பட வேண்டும் என்று தெளிவாக சொல்லியிருக்கின்றார். இன்னும் இந்துத்துவ கொள்கையை மறைமுகமாக ஆதரித்து வருகின்ற இளைய தலைமுறையினர், அப்படி என்றால் அவர்களை தவறான வழியிலே வழிநடத்தி செல்லுகின்ற கூட்டங்கள் இருக்கின்றன. இதை சரியான முறையில் அணுகி அவர்களுடைய கருத்துக்களை சரி செய்து அவர்களை வழிமாற்றம் செய்ய வேண்டும் என்று சொல்லியிருக்கின்றார்கள். அதற்குரிய அணுகுமுறை உருவாக்கப்பட வேண்டும். இனி இன்னும் முக்கியமானவற்று, மறைமாவட்ட ஆயர்களை அந்தந்த மறைமாவட்டமே தேர்ந்தெடுத்து முன்மொழிந்து அதனை திருத்தந்தை கருத்தில் கொண்டு சரியான மேய்ப்பு பணி தொடர்புடைய ஆயர்களை நியமிக்க வேண்டும் என்கின்ற ஒரு அணுகுமுறையை பரிந்துரை செய்திருக்கின்றார்கள். இது எவ்வளவு ஒரு புரட்சிகரமான ஒரு செயல் என்று நாம் பார்க்கின்றோம். திரு அவையில் இந்த கலந்துரையாடலின் அல்லது இந்த இணைந்து பயணிக்கும் திரு அவை ஆயர் மாமன்றத்தினுடைய ஒரு விளைவாக இது வருவதற்கு ஒரு வாய்ப்பு இருக்கிறது, எதிர்பார்க்கலாம். இனி பெண்களின் மாண்பை மதிக்கும் அணுகுமுறைகள் அதிகமாக உருவாக்கப்பட வேண்டும். ஏனென்றால் பெண்களை ஒதுக்கி வைக்கின்ற, ஓரங்கட்டுகின்ற, இரண்டாம் தரமாக பார்க்கின்ற ஒரு மனநிலை அதிகமாக இருக்கிறது. எனவே அவர்களை மதிக்கின்ற அணுகுமுறைகள் உருவாக்கப்பட வேண்டும். அருள்பணி நிலையில் உள்ளோர் மீது உள்ள குற்றச்சாட்டுகளை குறைக்கும் அளவுக்கு அவர்களின் நடத்தை செயல்பாடுகளை கவனிக்கும் அணுகுமுறை உருவாக்கப்பட வேண்டும். ஏற்கனவே நான் சொல்லியிருக்கின்றேன், தவறு என்று சொன்னால் ரெண்டுவருக்கும் சரியான ஒரு அணுகுமுறை தான் இருக்க வேண்டும். குறிப்பாக திருநிலையினர் குற்றமற்றவர்களாக, ஓரளவுக்கு குற்றம் குறைந்தவர்களாக தென்பட வேண்டும். அவர்கள் தங்களை உருவாக்கி கொள்ள வேண்டும். எனவே அவர்களிடம் இருக்கக்கூடிய இத்தகைய குற்றங்களை தவிர்ப்பதற்குரிய ஒரு அணுகுமுறை உருவாக்க வேண்டும். இந்து சமயத்தவர், கிறிஸ்தவர், இஸ்லாமியர்களை எதிரிகளாக பார்க்கும் மனநிலையை மாற்றும் அணுகுமுறை உருவாக்கப்பட வேண்டும் என்று சொல்லியிருக்கின்றார். எல்லா அணுகுமுறைகள். இனி வளர்க்கப்பட வேண்டிய செயல்பாடுகள் என்னென்ன என்று கோடிட்டு சொல்லியிருக்கின்றார்கள் ஒரு சிலவற்றை, அவற்றை பார்ப்போம். அதாவது பங்கு, வட்டாரம், மறை மாவட்டம் அவை தனித்தன்மையோடு வளர திட்டமிட மேலிடங்களில் அதற்கான அமைப்புகளை உருவாக்க வேண்டும். எல்லாவற்றையும் திட்டமிட்டு செயல்படுகின்ற அமைப்புகள் உருவாக்கப்பட வேண்டும். பொதுநிலையினரின் அரசியல் பங்கேற்பு, இளைஞர்களுக்கு பயன் தருகின்ற வேலை வாய்ப்பு இவற்றை வழங்குகின்ற அணுகுமுறைகள் உருவாக்கப்பட வேண்டும். அதாவது வேலை வாய்ப்புகள் இருப்பதை கண்டுபிடித்து அவர்களை அங்கே செல்லுகின்ற அந்த வேலை வாய்ப்புகளை பெறுவதற்கான வாய்ப்புகளை உருவாக்குகின்ற ஒரு சிஸ்டம், ஒரு அணுகுமுறை நமக்கு இருக்க வேண்டும். திரு அவைக்குள் ஒரு கூட்டு பொறுப்பை ஊக்குவிக்க வேண்டும். தனி நபர் ஆதிக்கம் என்றல்ல, அல்லது நான் தான் தனிக்காட்டு ராஜா என்கின்ற ஒரு நிலை மாறி கூட்டு பொறுப்பு. ஒரு பங்கு பணியாளர் என்றால் அவர் தனியாக இல்லை, கூட்டு பொறுப்பாக செயல்பட வேண்டும். பொதுநிலையினர், துறவியர் எல்லாவரையும் சேர்ந்த ஒரு கூட்டு பொறுப்பை உருவாக்க வேண்டும் என்கின்ற ஒரு கருத்தை சொல்லியிருக்கின்றார்கள்.
மறைமாவட்ட உயர் பொறுப்புகளில் பொதுநிலையினரை ஈடுபட செய்ய வேண்டும். குறிப்பாக பள்ளி தாளாளர், நிதி நிர்வாகிகள், மறை மாவட்ட திட்டக்குழுக்கள், மறை மாவட்ட ஆலோசனை மன்றம், இவை எல்லாவற்றிலும் பொதுநிலையினருக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்பட வேண்டும் என்று மக்களிடமிருந்து வந்திருக்கிறது. அடுத்து திரும்பவும் வருகிறது பாருங்கள். பெண் குருத்துவத்தை ஆதரித்தல், பெண்களுக்கு பிற திருப்பணிகளில் பங்களித்தல், இவற்றை ஊக்குவிக்க வேண்டும். இது ஒரு புரட்சிகரமான சிந்தனை. இது எப்படி ஆயர்கள் மாமன்றம் வரை சென்றிருக்கிறது என்பது நமக்கு ஒரு பெருமை தரக்கூடிய ஒரு விஷயம். ஆலயம், பங்கு, மறைமாவட்ட சார்ந்த பணியாளர்களை ஒருங்கிணைத்து நல வாரியங்கள் மற்றும் பணி பாதுகாப்பு வழங்குதல், இது ரொம்ப தேவை. ஆலய பணியாளர்கள் கிடைக்கக்கூடிய சம்பளம் ரொம்ப குறைவு. அவர்களை நல வாரியத்தில் சேர்த்து விடுவதும் அவர்களுடைய பணி பாதுகாப்பு இவற்றையெல்லாம் பார்க்க வேண்டும். வளர்ச்சிக்கு தடையாக இருக்கக்கூடிய திருச்சபை சட்டங்கள், திரு அவை சட்டங்கள், கேனன் லா என்று சொல்லுகின்றோமே, இவற்றை மாற்ற வேண்டும் என்று சொல்லியிருக்கின்றார்கள். புரட்சிகரமான ஒரு சிந்தனை. அது மட்டுமல்ல, சமூக அநீதிகளுக்கான மக்களின் வாழ்வாதார போராட்டங்களில் சாதி மதம் கடந்து வீரியமான தொடர் போராட்டங்களில் ஈடுபடுதல். எனவே சமூக அநீதிகள் எதுவென்றாலும் சரி, அவற்றுக்கு எதிராக மக்கள் இணைந்து போராட்டங்களில் ஈடுபடுவது நம்முடைய ஆன்மீகம். ஒரு போராட்ட ஆன்மீகம் நமக்கு இருக்க வேண்டும் என்பதை சொல்லியிருக்கின்றார்கள். இது நான் சொல்லவில்லை, எல்லாம் மக்கள் சொல்லியிருக்கக்கூடிய கருத்துக்கள். இனி திரு அவை சார்ந்த பணி நிறுவனங்களில் வேலை வாய்ப்புகளில் மத பாகுபாடு இல்லாமல் திறமையின் அடிப்படையிலும் வெளிப்படைத்தன்மையிலும் ஈடுபடுதல். இது ஒரு புரட்சிகரமான ஒரு சிந்தனை தான். நடக்காது. நம்ம மறை மாவட்டத்தில் வேற மதத்தில் உள்ளவங்க இவங்களெல்லாம் வந்து எடுக்கிறது ரொம்ப கஷ்டப்படுவாங்க. வேற பங்குல உள்ளவங்களே எடுக்கிறது கஷ்டப்படுவாங்க. ஆனால் ஒரு திறமை என்று வரும்போது நாம் கட்டாயம் இவற்றையெல்லாம் கடந்து செல்ல வேண்டும் என்று சொல்லியிருக்கின்றார்கள். அதற்குரிய அமைப்பு உருவாக்கப்பட வேண்டும். மறைமாவட்ட குருக்கள் நடத்தும் சொந்த நிறுவனங்கள், இவற்றை பற்றி ஏற்கனவே சொல்லியிருக்கின்றார்கள். தவிர்க்கப்பட வேண்டியவற்றில் இவையெல்லாம் முறைப்படுத்தப்பட்டு மறைமாவட்ட கண்காணிப்பின் கீழ் கொண்டு வரப்பட வேண்டும். பின்னாளில் அது மறைமாவட்டத்திற்கு முறைமையாக்கப்பட வேண்டும் என்று சொல்லியிருக்கின்றார்கள். இதுவும் கொஞ்சம் கடினமான ஒரு சிந்தனை தான். அது செயல்பட வருகிறதா என்று நாம் பார்க்க வேண்டும். அன்பியங்கள், பங்கேற்பு அமைப்புகள், திருத்தூது கழகங்கள், பணிக்குழுக்கள் ஆகியவற்றில் ஒரு சில நபர்களே நீண்ட காலம் பொறுப்புகள் வகிக்கின்ற ஒரு பண்பாடு மாற்றப்பட்டு புதிய தலைவர்கள் உருவாக்கப்பட வேண்டும். தலைமை என்பது ஒருங்கிணைத்தல். எல்லோருமே தலைமை தாங்க முடியும், எல்லோருமே வழிகாட்ட முடியும். எனவே இது ஒரு சிலருக்கு குத்தகைக்கு கொடுத்திருக்கக்கூடிய ஒன்றல்ல என்ற ஒரு நிலை உருவாக்கப்பட வேண்டும்.
ஒவ்வொரு பங்கும் ஊர்க்கட்டுப்பாடுகள் என்ற பெயரிலே மறைமாவட்ட ஒழுங்குகளிலிருந்து விலகிச் செல்லாமல் மறைமாவட்டத்தோடு இணைந்து பயணிக்க அதற்கான ஒரு அணுகுமுறை, ஒரு திட்டத்தை உருவாக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கின்றார்கள். இது ஒரு கஷ்டமான விஷயம். ஏனென்றால் இதனால் நிறைய பிரச்சனைகள் இருக்கின்றன ஒரு சில பங்குகளில். அதற்கு அதை அணுகுவதற்கான ஒரு அணுகுமுறை நம்மிடம் இல்லை, அதான் சிக்கல். அதை உருவாக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கின்றார்கள். அன்பியங்கள் வரி விதிப்பு அமைப்புகளாகவோ அதிகார அமைப்புகளாகவோ அல்லாமல் அன்பியத்திற்குரிய ஆன்மீகத்தில் தன்னை புதுப்பித்துக் கொள்ள வேண்டும், அதற்கான ஒரு அணுகுமுறையை உருவாக்க வேண்டும், செயல்பாட்டை உருவாக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கின்றார்கள். என்றால் பல இடங்களிலே அன்பியங்கள் வந்து எல்லாத்துக்கும் அந்த காசு பிரிப்பு, வரி விதிப்பு, ஒரு சர்டிபிகேட் கொடுக்கறதுக்கு அதுக்கு காசு இதுக்கு காசு என்று, அல்லது அதிகாரத்தை வைத்துக்கொண்டு நான் தான் நீ வரதை பார்த்துக்கலாம் என்றெல்லாம் இருக்கக்கூடிய நிலை, இவை மாற்றுவதற்கான ஒரு தன்மை, அந்த அந்த அன்பியத்தினுடைய அணுகுமுறையை புதுப்பிப்பதற்கான ஒரு செயல்பாடு வர வேண்டும் என்று சொல்லியிருக்கின்றார்கள். பிற சபைகளோடு இணைந்து பயணித்தலுக்கான வழிமுறைகளை உருவாக்க வேண்டும். இது இன்னும் சரியாக இல்லை நம்மிடத்தில். ஏற்றத்தாழ்வு இல்லாமல் திருநிலையினர் பொதுநிலையினரின் சமத்துவத்தை பேணும் முயற்சிகள் மேற்கொள்ளப்பட வேண்டும். எனவே ஆண் பெண் சமத்துவம் மட்டுமல்ல, திருநிலையினர் பொதுநிலையினர் சமம், உரிமைகள் சமம், பணிகள் வித்தியாசம் என்கின்ற ஒரு பார்வை வளர்க்கப்பட வேண்டும். இறைப்பணிக்கான உருவாக்கத்தில் ஈடுபட்டிருக்கும் பயிற்சியாளர்கள் இணைந்து பயணிக்கும் திரு அவையில் சிந்தனையுடையவர்களாக, திரு அவையின் சிந்தனை உடையவர்களாக குருமானவர்களை உருவாக்க வேண்டும். நாம் இணைந்து பயணிக்கும் திரு அவையை உருவாக்க வேண்டும் என்று சொல்லிக் கொண்டிருக்கின்றோம். ஆனால் அவர்களுக்கு அந்த குருமானவர்களுக்கு கொடுக்கின்ற பயிற்சி என்பது கோபுர அமைப்பிற்கான ஒரு பயிற்சி. அப்ப எப்படி ஒத்து போகும்? பழைய சித்தைகளில் புதிய ரசம் எப்படி செயல்படும்? எனவே அவர்களுடைய பயிற்சியே புதிதாக இருக்கு. இணைந்து பயணிக்கும் திரு அவை தன்மையிலே குருமானவர்களுக்கான பயிற்சி வழங்க வேண்டும் என்று எவ்வளவு அருமையான கருத்தை சொல்லியிருக்கின்றார்கள். பங்கு பேரவை, நிதிக்குழு போன்ற நிர்வாக குழுக்களுக்கு காலத்தின் அறிகுறிகளுக்கேற்ப தொடர் பயிற்சிகள், தியானங்கள் வழங்கப்பட வேண்டும். ரொம்ப தேவை. குருமானவர் பயிற்சிக்கு செலவழிக்கப்படும் நிதியைப் போல பொதுநிலையினர் உருவாக்கத்திற்கும் நிதி ஒதுக்கீட்டை அதிகரித்து தகுந்த பயிற்சி அளித்து நற்செய்தி அறிவிக்கப்படாத இடங்களில் நற்செய்தி பணியாற்ற ஊக்குவிக்கலாம். நல்ல ஒரு அருமையான ஒரு கருத்து. ஒவ்வொரு குருமானவர்களுக்கும் காசு ஒதுக்குகின்றார்கள் பயிற்சிக்காக, மறை மாவட்டத்திலிருந்து, சில சமயங்களில் வெளிநாடுகளில் இருந்தெல்லாம் வருது. அப்போ ஒரு சில குருமானவர்களுக்காக இவ்வளவு காசு செலவழிக்கின்ற அதே போன்று பொதுநிலையினருக்கும் அதே போன்று நாம் செலவழித்து அவர்களையும் உருவாக்கி இறையியலாளர்களாக உருவாக்கி நற்செய்தி பணியாளர்களாக உருவாக்கி நற்செய்தி அறிவிக்கப்படாத இடங்களிலே நற்செய்தி அறிவிக்கும் பணியை அவர்கள் ஏன் செய்யக்கூடாது? ஏன் திருநிலையினர் மட்டும்தான் செய்ய வேண்டுமா என்கின்ற ஒரு புரட்சிகரமான சிந்தனையை தந்திருக்கின்றார்கள். நல்ல ஒரு பரிந்துரை. இனி தவறான செயல்களில் ஈடுபடுகின்ற திருநிலையினர், அதாவது பாலியல் குற்றச்சாட்டு, திருட்டு, பணத்திருட்டு, சாதி வன்மம், இப்படி மாட்டுகின்ற திருநிலையினர் மட்டுமல்ல பொதுநிலையினர், இவர்களுக்கு பணித்துறப்பு செய்யப்பட வேண்டும். அவர்கள் என்ன பொறுப்பில் இருக்காங்களோ அதுல இருந்து நீக்கணும், அவுட். சும்மா வச்சுட்டு அவங்க ஒரு மன்னிப்பு கடிதம் வாங்கி மன்னிச்சிட்டோம், பாவ சங்கீர்த்தனம் செய்துட்டு அதெல்லாம் கிடையாது. தவறு செய்தால் அவர்களை அதிலிருந்து நீக்க வேண்டும் என்கின்ற பரிந்துரையை அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். இனி பங்கு மற்றும் நிறுவனங்களை தலைமையேற்று நடத்தும் பொறுப்பு பொதுநிலையினருக்கு வழங்கப்பட வேண்டும், வழங்கலாம். பங்கு பொறுப்பு கூட பொதுநிலையினருக்கு வழங்கலாம் என்று சொல்லியிருக்கிறார்கள். நிறுவனங்களை தலைமையேற்று நடத்துகின்ற பொறுப்பை பொதுநிலையினருக்கு வழங்கலாம் என்று சொல்லியிருக்கின்றார்கள். எல்லாம் நல்ல புரட்சிகரமான சிந்தனைகள். கல்வி பணிக்கென்று கூட்டாட்சி தத்துவம் கடைபிடித்தல், வட்டாரங்களில் திருநிலையினருடன் இணைந்தோ தனித்தோ செயல்பட பொதுநிலை செயலர்கள் நியமிக்கப்படலாம். ஏன்னா கல்வி நிறுவனங்கள் எல்லாம் குருக்கள் இருக்க வேண்டிய தேவையில்லை, திருநிலையினர் இருக்க வேண்டிய தேவையில்லை. பொதுநிலையினரை அதை கடைபிடி எடுத்து செய்ய முடியும். பொறுப்புள்ள பொதுநிலையினரை நாம் உருவாக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கின்றார்கள். அன்பியங்கள், திருத்தூது கழகங்களின் ஆன்மீகம் மற்றும் செயல்பாடுகள் காலத்திற்கு ஏற்றவாறு புதுப்பிக்கப்பட வேண்டும். இது ஒரு அத்தியாவசிய தேவை. அருமையாக புரிந்து சொல்லியிருக்கின்றார்கள். ஏன்னா அன்பியங்கள் அந்த காலத்திலே எப்படி செயல்பட்டதோ அதே போல் செயல்பட்டு கொண்டிருக்கின்றன. திருத்தூது கழகங்கள், மரியாஞ்சனை, மாதா சபை அந்த காலத்தில் எப்படி பண்ணிக்கிட்டு இருந்தாங்க அதே இதை தான் பின்பற்றிட்டு இருக்காங்க. காலத்திற்கேற்ப அவர்களுடைய சிந்தனை, அருள்வாழ்வு, செயல்பாடு, லட்சியம் இவை எல்லாம் புதுப்பிக்கப்பட வேண்டாம். அதுதான் தூய ஆவியாருடைய செயல்பாடு என்று அருமையாக சொல்லியிருக்கிறார்கள். புலம்பெயர்ந்தோருடைய ஆன்மீக தேவைகள் அவர்கள் இருக்கும் இடங்களிலேயே சந்திக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் உருவாக்கப்படலாம். இது அண்மையில் ஏற்பட்டிருக்கின்ற ஒரு பெரிய மாற்றம். புலம்பெயர்ந்த தொழிலாளர்கள் பலர் வந்து நம் மத்தியிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களையும் நாம் அக்கறையோடு கவனத்தில் கொள்ள வேண்டும் என்று இந்த கருத்து வருகிறது. அரசியல் பங்கேற்பு, சமூக கடமைகள் குறித்த போதிய பயிற்சிகளுக்கு ஏற்பாடு செய்ய வேண்டும் என்று சொல்லியிருக்கின்றார்கள். ஆக இந்த வளர்ச்சிக்கான பரிந்துரைகள் ஏகப்பட்ட அருமையான பரிந்துரைகள், ஆழமான பரிந்துரைகளை நம்முடைய மறைமாவட்ட கலந்துரையாடலிலிருந்து வந்திருக்கிறது. ஆக இந்த பரிந்துரைகள் எல்லாவற்றையும் பார்க்கும்போது காலத்தின் அறிகுறிகளுக்கேற்ப திறந்த மனதுடன் செவிபடுத்து தூய ஆவியார் நமக்கு என்ன கூறுகிறார் என்ற ஒரு மனநிலை, ஒரு கற்றுக்கொள்ளுகின்ற தேர்ந்து தெளிகின்ற ஒரு மனநிலை இதிலிருந்து வெளிப்பட்டிருக்கின்றது என்பதுதான் ஒரு சிறப்பம்சம். எல்லாவற்றிலும் ஒரு கலந்துரையாடல் இருக்க வேண்டும் என்பது அருமையான ஒரு அம்சம், நாம் கற்றுக்கொண்டு இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு பாடம் என்று சொல்லலாம். எனவே இந்த கோட்டாறு திரு அவையானது இணைந்து பயணிக்கும் திரு அவை பாணியிலே நடத்தப்பட்ட இந்த கலந்துரையாடலிலிருந்து நிறைய காரியங்களை கற்றுக்கொள்ள முடியும். இந்த அறிக்கை என்பது சாதாரண அறிக்கையாக அங்கு ஆவணமாக கோப்புகளிலே கொண்டு சேர்த்து வைக்கின்ற ஒன்றல்ல. இவை எடுக்கப்பட்டு இது ஒரு மறை மாவட்ட மாமன்றமாக, மறை மாவட்ட பேரவையாக, மக்கள் பேரவையாக, இறைமக்கள் பேரவையாக இது உருமாற்றம் பெற வேண்டும். இதைத்தான் நான் பரிந்துரையாக கோட்டார் மறை மாவட்டத்திற்கு அளித்திருந்தேன். ஆனால் அவர்கள் என்ன நினைத்தார்களோ தெரியவில்லை. இதையெல்லாம் விட்டுவிட்டு புதிதாக ஒரு கலந்துரையாடல் நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். நடத்தட்டும், பிரச்சனை இல்லை. ஆனால் மக்கள் ஏற்கனவே கொடுத்திருக்கக்கூடிய இந்த ஆழமான கருத்துக்களை எல்லாம் உள்வாங்கி இந்த மறை மாவட்டம் எப்படி இனி வருகின்ற காலங்களிலே ஒரு இணைந்து பயணிக்கும் திரு அவையாக, மூன்றாம் ஆயிரம் ஆண்டுகளின் திரு அவையாக எப்படி தன்னை உருமாற்றிக் கொள்ளலாம் என்று சிந்தித்தால் நன்மை பயக்கும். எனவே இந்த கோட்டாறு மறை மாவட்ட கலந்துரையாடலின் உள்ளடக்கத்தை பற்றி நான் ஏற்கனவே சொல்லிவிட்டேன். இனி அடுத்த வீடியோவிலே கண்டங்களுக்கான கலந்துரையாடலில் என்ன ஆழமான கருத்துக்கள் வெளிவந்தன என்பதை பற்றி அடுத்த வீடியோவிலே பார்ப்போம். நன்றி, வணக்கம்.